அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நீ பராக்கிரமம் செய்வாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு துணையாயிருந்து உன் சத்துருவை மிதித்து போடுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நகலதர போஷப லகுந்துரியான துணி மீக்கப ரகுலுதுரி ஹந்தனகதன மாக்கப தீனி மனகதலபோ ரியாலதல போஷப லகுந்துரியான துணி மீக்கப ரகுலுதுரி ஹந்தனகதன மாக்கப தீனி மனகதலபோ ரிமான ஹந்தலகதன மோக்கப லகதல போஷப லகுதுரி ஹாலதுரி மினிதிரி ஹந்து நீ மனகதலபோ தி மாக்கபோ ரகலதல போஷப லகுந்துனியான துணி மீக்கப ரகதல போது நீ ஹந்து நீ மனகதலபோ ரியாதர போஷப லகுந்தனகதன மக்கப தியானது நிமிக்கி நிகலதனமோ ரீமாக்கபோ ரகலதல போக்கப லகுந்தனகதன மக்கப தினி மனகதலபோ ரியாக்கப லகதல போஷப லகுந்தனகதன மக்கப தீனி மனகதல போக்கப ரகுது ரீபலகதலபோ தியாந்து நீமன கோலதலபோ ஷப லகுந்து ரியானதனமோ தி மினிதி நிமேக்கப ரகலுதுரி ஹந்து நி மனகதல போக்கப ரியாலதன மோக்கப நகுந்துனி அனதனமோ. ஏன் வீணான காரியங்களை குறித்து நீ பயப்படுகிறாய்? ஏன் கலக்கம் அடைகிறாய்? ரியாலதர போஷப லகுந்தனகதனமோ தீமனகதல போக்கப நகுதுனி அனதனமோ தீமினி காலதன ஹந்துனி மனகதனமோ. உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீம நகந்தன ஹாதுன மோக்கப லகுது நீகனதனமோ. ஏன் பயப்படுகிறாய்? ரியாதுரி மனகுதுரி ஹந்துரி மனகதனமோ. நான் உனக்கு சகாயம் செய்யும் கேடகமாயிருக்கிறேனே. நிகாதுரி மனகத்துரி மனகதனமோ. உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறேனே. ஏன் நீ பயப்படுகிறாய்? ரீமானகதல ஹந்துரி மனகதல மோஷப ரகுதுரி ஹந்தனமோ தீமேக்கப நகதனமோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை முறியடித்து உன் சத்துருவை மிதித்து போடுகிற தேவனாயிருக்கிறேனே. ஏன் பயப்படுகிறாய்? ரீமாக்கபோ ரகலுதுரி ஹந்துரி மனகதலபோ. உன் கைகளை போருக்கும் உன் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற தேவனாயிருக்கிறேனே. ஏன் பயப்படுகிறாய்? ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனகதனமோ ரீமாக்கப ரகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேனே. ஏன் பயப்படுகிறாய்? ரீமாக்கப ரகுலுதுரி ஹந்தனகதன மோக்கப தீனி மனகதலபோ. நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை மிதித்து பதருக்கு ஒப்பாக்கி விடுவாயே. ஏன் பயப்படுகிறாய்? ரீகப ரகலுதுரி ஹந்துரி மனகதலபோ தியாலதுரி மனதரபோ ஷபா லகுந்துனியானதனமோ ரீகமா நகுந்துனியானதனமாக்கபலகதனமோ. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேனே. ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? ரீமா நகதுரி ஹந்துரி மனகதலபோ தீ மனகதுரி ஹந்துரி மனகதலபோ. நான் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றதை போல ஜாதிகள் மேல் உனக்கு அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ உன்னை என்னோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறேனே. ஏன் நீ பயப்படுகிறாய்?
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நீ பராக்கிரமம் செய்வாய். நீ ஒருபோதும் வீணான காரியங்களை குறித்து பயப்படாதிருப்பாயாக. சத்துருவின் போராட்டங்களை குறித்து பயப்படாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக. உனக்கு தேவன் சகாயம் செய்யும் கேடகமாய் மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறாரே. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை முறியடித்து உன் சத்துருவை மிதித்து போடுகிற தேவனாயிருக்கிறாரே. உன் கைகளை போருக்கும் உன் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற தேவனாயிருக்கிறாரே. உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிற தேவனாயிருக்கிறாரே. நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாயே. ஏன் நீ பயப்படுகிறாய்? நீ ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரே. இந்த உலகத்தையே ஜெயித்த தேவன் உனக்கு துணையாக இருக்கிறாரே. ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? பிதாவினிடத்தில் அவர் அதிகாரம் பெற்றதை போல உனக்கு ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய், அவரோடு கூட உன்னை அவர் சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க ஆயத்தமாயிருப்பாயாக, பயப்படாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க இரக்கம் செய்தீரே, கிருபை பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் மகிமை பொருந்திய பட்டயமாய் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நீர் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றதை போல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தீமா நகுந்தல காது டபோ கப லகுதூரி ஹாலத டபோ ஷப லகுந்தர ஹாது நீமா கப லகதலபோ ரீமா கபரகலத ரிஹந்து ரீமனகதல போ கப ரகுது ரிஹாந்து ரீமனகதலபோ ரிமா கபலகதல போ ஷப லகுந்தனகதன மகப தீனி மனகதல போ கப ரகுதூரி அலதலபோ ரியாந்து ரீமனகதல போ ஷப லகுது ரிஹாந்து ரீமனகதலபோ தியாக்கபரகதல போக்கப ரகுது ரிஹந்தலகதன மக்கப தியாலதல போக்கப தமுதுரி ஹந்தரகதலபோ ரீமா கபரகதலபோ தியாந்துரி மனகதல போக்கபரகதலபோ ரீமனகலதல போஷப லகுது ரிஹாந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலது ரிஹந்து ரீமனகதல போக்கப நகுதுன மனகதனமோ ரியாது ரீமனகதல மாக்கப நுகந்தனகதன மக்கது நிஹாந்தனமோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே அவருடைய கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீம ஹந்தரகதன மோக்கது நீமனகதலபோ. இதோ புதிதும் கூர்மையுமான ரீமா கபனகதல ஹோது நிகந்தனகதனமோ ரீம நிகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீஷபோ கப ரகுந்தலகதன மாது ரிஹந்துரி மனகதலபோ. போரடிக்கிறதற்கு தகப்பனே புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிற தேவனாயிருக்கிறீரே. ரீகபா ரகதல மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடும்படியாய் ரீமா கபனகதல ஹந்து நீ மனகதலபோ ரீம நகாதல ஹந்து நீ மனகதல ஹந்து நீ மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே ரியாலதலபா ஷப கமனகதலபோ ரிஹாந்து ரீ மனகதலபோ துரிஹந்து ரீ மனகதலபோ ரீகமா நகதலபோ துரிஹந்தனமோ. அவர்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை முறியடித்து ரீமாக்கப நகதலமோ சத்துருவை மிதித்து போடுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே படிப்பிக்கிறவராய் உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாய் தகப்பனே சகாயம் செய்யும் கேடகமாய் மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறீரே. தியாலதர போஷப ரகுதுரி ஹாலதுரி மக்கபனகதனமோ தீமினி காலதலபோ ரீகமா நகலதலபோ ஷப லகுந்தனஹா தியாந்துனி மனகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ. இந்த உலகத்தை ஜெயித்த தேவனாகிய நீர் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளோடு கூட துணையாக இருக்கிறீரே. தீகாந்தனகாதுரி மாக்கபலகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக மந்திரவாதமும் இல்லை, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லையே. ரீ மாக்கபோ ரகலதல ஹந்து நீ மனகதலபோ ரீ ஷபாக்கபோ ரகுதுரி ஹாதுரி மனகதலபோ துனி ஹந்து நீ மனகதலபோ. ஜாதிகள் மேலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுக்க ஆவலா இருக்கிறீரே. ரியாலது ரீமனகந்தலகதன மோக்கமரகதனமோ தீமி நீபா ரகுந்தொர ஹாது நீமி நிகதலபோ ரீ ஷமா கபோ ரகலதலபோ. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறீரே. ரீமா கமோ நகதூரி ஹாந்து ரீம நகதலபோ. ஒருவராயினும் அப்பா சத்துருவின் போராட்டங்களை குறித்து வீணான காரியங்களை குறித்து பயப்படாத படிக்கு கலங்காத படிக்கு ரீமா கப நகதலபோ துரியாந்தனமோ திடமனதோடு கூட பிசாசின் கிரியைகளை மிதிக்கிறவர்களாய் முறியடிக்கிறவர்களாய் ஜெயமெடுக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீமா நகுந்தலகதனமோ ஷபா ரகதலமோ கப நகதலமோ திஹாந்து நீம நகதலமோ துரிஹந்து ரீம நகதலமோ ஷபா கமோ நகதலமோ ரீமி நிகாலதல ஹந்து நிகதலமோ. பயமுறுத்துகிற கலங்கடிக்கிற எல்லா பிசாசின் போராட்டங்கள் ரீமா கப நகதனமோ அந்தகார கிரியைகள் அவிசுவாசத்தை கொண்டு வருகிற சூழ்ச்சிகள் ரீமா கபோ ரகுந்த நகாதனம வீணான காரியங்களை குறித்து பயப்படுகிற பயங்கள் ரீமா நதுரா போரதர போஷப லகுந்தனகதனமோ தியானதுரி மீக்கப நகுந்த நகாது நமலதல போஷப நகதுரி அந்தனமோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறி போவதாக. ரீமி நீகதல ஹந்தரமோ உம்முடைய நாமத்தினாலே உம்மாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூர்ணமான விடுதலை உண்டாவதாக. நீமி நிகாலதலபோ தரிஹந்துரி மனகதலமோ உமக்குள்ளே ஸ்திரப்படுவார்களாக, இருதயங்கள் ஸ்திரப்படுவதாக, சகல விதமான கலக்கங்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் வெளியேறி போவதாக.
இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற ஜாதிகள் மேல் உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய், இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. எல்லா தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் இயற்கையின் சீற்றங்களுக்கும் யுத்தங்களுக்கும் பஞ்சங்களுக்கும் விலக்கி ராஜா கிருபையா இறங்கி ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய பாதுகாக்கிற கரமப்பா கிருபையாய் தகப்பனே அப்பா ஒவ்வொரு தேசங்களுக்கும் இறங்கட்டும் தகப்பனே. ஒரு விசையா இரக்கம் பாராட்டுங்கப்பா. பாதிப்புக்குள்ளா இருக்கிற சகலத்தை இழந்து போயிருக்கிற தகப்பனே, வெறுமையாக்கப்படுகிற தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, இயற்கையின் சீற்றங்களினால பலவிதமான தீமைகளினால தகப்பனே பாதிப்புக்குள்ளா இருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனம் இறங்குவீராக தகப்பனே. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா, நீர் மனதுருக்கமுள்ள தேவன் அல்லவா. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. சகல தீங்குகளிலிருந்து தகப்பனே அப்பா ஹல்லேலூயா தகப்பனே நன்மையின் நாட்களை காண கர்த்தர் கிருபையா இறங்குவீராகப்பா. தகப்பனே இன்னும் உம்மை அறியாமல் உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற மக்களுக்காக ஹல்லேலூயா நீர் அவர்களுக்காக உம்முடைய கல்வாரி சிலுவையில பரிசுத்த ரத்தத்தை சிந்தி இருக்கிறீரே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. இனி காலம் செல்லாதே அப்பா. இந்த கடைசி நொடிகள் அப்பா தகப்பனே உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. உம்மை புறக்கணிக்கிறது போதும், நிர்விசாரமா இருக்கிறது போதும் தகப்பனே. உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தகப்பனே பரலோகத்தின் பிள்ளைகளாய் நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இதோ ஆவலாய் சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் வருகிற உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் ஆயத்தமாயிருக்க தகப்பனே, வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கப்பா எப்பொழுதும் தகப்பனே உமக்கு முன்பாக நிற்பதற்கு தகப்பனே தகுதி உள்ள பாத்திரங்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தமாக இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.